ஆறுதலை வழங்கும் ஆறு தலை இருக்கு, அஞ்சு தலை நீக்குவாய். நான் வருவேன், உன்னை காப்பாற்றுவேன், கவலைப்படாதே என்பதற்காகவே ஆறு தலைகள். எங்க வீட்டுக்குள்ள தீபாவளி வரப்போகுது இல்லை, இந்த அம்மா கையில பட்டாசோட வராங்க. ஆறு முகங்கள்ல இந்த முகம் ஒஸ்தி சிறப்பானது அப்படின்னா மிச்சம் அஞ்சு முகமும்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் நூலாசிரியர் திரு P N பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்.
murugan, அதாவது muruganனாவே அழகன்னு பேரு. ஆறு முகம் கொண்ட muruganுக்கு எந்த முகம் வந்து சிறப்பானதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திசைகள் எவ்வளவு?
நான்கு திசைகள்.
இல்லை தாயி, கிழக்கு மேற்கு நாலு ஆயிடுச்சு இல்லையா?
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடமேற்கு, வடகிழக்கு.
அங்கே நீங்கள் அந்த பக்கம் எட்டுக்கு போகாதீங்க.
ம்,
மேல் கீழ் எவ்வளோ ஆச்சு
மேல் கீழ் சேர்த்து ஆறு திசை.
தெரியறதா?
ஓ,
ஆறு முகங்கள். பழைய கீர்த்தனையே உண்டே, ஆறுதலை வழங்கும் ஆறுதலை வழங்கும். சந்தேகம் இல்லையே? ஆறுதலை, ஆறுதல், ஆறுதலை வழங்கும் ஆறு தலை இருக்கு, அஞ்சு தலை நீக்குவாய்.
ஆறுதல். ம்,
அந்த நீ எந்த திசையில் இருந்தாலும் சரி, எந்த திசையிலிருந்து அழைத்தாலும் சரி, நான் வருவேன், உன்னை காப்பாற்றுவேன், கவலைப்படாதே என்பதற்காகவே ஆறு தலைகள். திசைகளில் எந்த திசை ஒசந்ததுன்னு நாம் சொல்லவே அதுபோலத்தான் இது.
முடியாது. ஆறு முகத்துல எல்லா முகமுமே சிறப்பானதுன்னு சொல்றீங்க நீங்க.
ஆமா, சந்தை.
இந்த முகம் சிறப்பு, அந்த முகம் கிடையாது.
ஆஹா, நேயர்களை தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள். இதுவும் நம்ம வாரியார் தாத்தா சொன்ன உதாரணம்தான். என் மனைவி நேத்தியிலேருந்து என்னை அடிக்கிறது இல்லை. அப்போ என்ன அர்த்தம்?
இதுக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்குள்ள தீபாவளி வர போகுது இல்லை, இந்த அம்மா கையில் பட்டாசோட வராங்க. அம்மா பராசக்தின்னு பேர் வச்சுட்டு இப்படி பண்ணலாமா தாயே? தமிழில் இதற்கு நியாயம் மொழி விளக்கம் என்று சொல்வார்கள். தமிழில் இருக்குது இதெல்லாம். நியாய மொழி விளக்கம்னு நூலே உண்டு. அர்த்தாபத்தி நியாயம்னு பேர். அதாவது ஒன்று சொன்னால் ஒன்று சொல்லாமலே விளங்கும், சந்தேகம் இல்லையே?
இல்லை இல்லை,
அந்த மாதிரி இதில் ஆறு முகங்களில் இந்த முகம் ஒஸ்தி சிறப்பானது அப்படின்னா மிச்சம் அஞ்சு முகமும் தெரியுதா?
சிறப்பு இல்லாத மாதிரி ஆயிரும். ம்,
அதனால்தான் அர்த்தாபத்தி நியாயத்தை இந்த இடத்தில் கொண்டு வந்து சொருகக்கூடாது. இந்த முகம்தான் உயர்ந்தது என்று சொல்லவே அதற்குத்தான் அடியின் திசைகளை வைத்து உங்களுக்கு உதாரணம் சொன்னேன்.
கூடாது. பல விஷயங்களை ரொம்ப தெளிவா மக்களுக்கு சொன்னீங்க ஐயா. உண்மையிலே Janam Tamil சார்பாக இங்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நேயர்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். Janam Tamil நேயர்களுக்கு தயவு செய்து நம் ஞான நூல்களை, தமிழில் உள்ள ஞான நூல்களை மட்டுமாவது தயவு செய்து படியுங்கள். உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் வேண்டியது என்ன, நாம் நல்வாழ்வு வாழ என்ன வழி என்பதை அவைகள் கொட்டி குவித்திருக்கின்றன. படிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் அடியேன் வணக்கங்கள்.